அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி தமிழ்த்துறை சார்பாக நிகழக்கூடிய நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்வு இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு. இன்றைய நிகழ்விலே நம்மிடையே நூல் கருத்துரை வழங்குவதற்காக மதுரை லேடிடோக் கல்லூரியினுடைய தமிழ்த்துறை உதவி பேராசிரியர் முனைவர் மு.இறைவாணி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். பேராசிரியர் இறைவாணி சிவகாசி எஸ் எஃப் ஆர் கல்லூரியிலே பத்து ஆண்டுகள் பணியாற்றிய பணி அனுபவம் மிகுந்த பேராசிரியர். நாங்களும் அவரோடு ஒரு மூன்று ஆண்டுகள், ஒரு ரெண்டரை ஆண்டுகள் பணியாற்றிய பணி அனுபவம் இருக்கிறது. நல்ல தோழமையோடு பழகுவார், எளிமையாக பேசுவார். நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலராக ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் அங்கே சிறப்பாக பணியாற்றினார். பின்பு மதுரை லேடிடோக் கல்லூரியில் சென்று அவருக்கு பணி கிடைத்ததால் அங்கே மாற்றம் பெற்று செல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலும் கூட அந்த நட்பு இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. நல்ல வாசிப்பாளர். அவருடைய தந்தை புத்தக தாத்தா என்று எல்லோராலும் அழைக்கப்படக்கூடிய ஒரு பெரிய மாமனிதர். புத்தகங்களை எங்கு தமிழ் துறையில் ஒரு கருத்தரங்கம், ஒரு பயிலரங்கம் நடைபெற்றாலும் அவருடைய தந்தையார் ஆஹ் புத்தகங்களை எங்கு மதுரையிலிருந்து அத்துணை புத்தகங்களையும் எடுத்துக்கொண்டு அந்த இடத்திற்கு வந்து மாணவர்களினுடைய பார்வைக்கு வைத்து புத்தகங்களை கொடுப்பார். ஒவ்வொரு மாணவரும் என்ன தலைப்பிலே ஆய்வு செய்கிறார்கள் என்பதை பார்த்து வைத்துக் கொள்வார். அடுத்த முறை பார்த்தால், தம்பி உனக்கு இந்த புத்தகம் தேவைப்படும் என்று அந்த மாணவர்களை பார்த்து பார்த்து அழைத்து அழைத்து கொடுப்பார். அப்படி ஒரு அறம் செய்த ஒரு அப்பா அப்பாவினுடைய மகள் அப்படிதான் சொல்லணும். சரியா சொல்லணும்னா இன்றைக்கு அவர் இல்லை என்றால் கூட ஒரு நினைந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் அவருடைய தகப்பனார் இருக்காரு. அதே மாதிரி இறைவாணி மேடம் எடுத்துட்டா அவங்களும் நிறைய உதவி பண்ணுவாங்க. அது மாதிரி அவருடைய நாளிதழ்கள்ல அஹ் சமுதாய பதிவுகள் என்பது அவருடைய முனைவர் பட்ட ஆய்வு தலைப்பு. பல்வேறு கருத்தரங்குகள்ல அவர் தன்னுடைய ஆய்வு கட்டுரைகளை பதிவு செய்திருக்கின்றார். குறிப்பாக நவீன இலக்கியங்கள் சார்ந்து நிறைய வாசிக்கக்கூடிய பேராசிரியர். தற்பொழுது ஜெர்மனியிலே இருக்கக்கூடிய தமிழ் மரபு அறக்கட்டளையோடு இணைந்து பணி செய்து வருகிறார். மூன்று நூல்களை தொகுத்து வெளியிட்டிருக்கின்றார். அந்த பயணம் என்பது தனக்கு ஒரு புது அனுபவமாக இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். பல்வேறு நாடுகளுக்கும் சிங்கப்பூர், இந்தோனேசியா போன்ற நாடுகளுக்கெல்லாம் பயணித்து வருகின்றார். எனவே தான் சார்ந்து இருக்கக்கூடிய துறை சார்ந்தோ சார்ந்தும் சமூகம் சார்ந்தும் இயங்கக்கூடிய ஒரு நல்ல பேராசிரியர் என்று பயணம் என்ற ஒரு சிறுகதை தொகுப்பை எடுத்துக்கொண்டு பேச வருகின்றிருக்கிற மகிழ்ச்சியை அளிக்கிறது. சாரின் ஷெரீப் அவர்களினுடைய தமிழிலே மொழிபெயர்த்த அந்த நூல் நூலை கேட்பதற்கு நாங்களும் ஆவலாக இருக்கின்றோம். எனவே தமிழ்த்துறை மட்டுமல்லாது சமூக பணியும் கல்லூரியிலே பல்வேறு பணிகளை தொட்டும் சிறப்பாக செய்து வரக்கூடிய பேராசிரியர் இறைவாணி அவர்களை நல்ல தோழமையோடு இன்றும் நட்பு பாராட்டி வரக்கூடிய பேராசிரியர் இறைவாணி அவர்களை மகிழ்ச்சியோடு இந்த அவையிலே அறிமுகம் செய்து விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. தொடக்க உரை வழங்கி சிறப்பித்த அருள்மொழி அம்மா அவர்களுக்கு நன்றி.
மிக்க நன்றிம்மா.
இப்பொழுது நூல் கருத்துரைக்கான நேரம். தமிழில் எம்.ரிஷான் ஷெரீப் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கக்கூடிய பயணம் உலகச் சிறுகதைகள் கருத்துரை வழங்குவதற்கு மதுரை டோக் பெருமாட்டி கல்லூரியின் தமிழ்த்துறை உதவி பேராசிரியர் முனைவர் மு.இறைவாணி அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
மிக்க நன்றி. அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி தமிழ்த்துறை நடத்தக்கூடிய பன்னாட்டு அளவிலான இணையவழி நூல் வாசிப்பு முற்றம் இருநூற்று நாற்பத்தி ஐந்தாவது நிகழ்ச்சிக்கு என்னை அன்புடன் தோழமையுடன் அழைத்த அருள்மொழி அவர்களுக்கு மிக்க நன்றி. சான்றோர் அவைக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சரியாக அரை மணி நேரத்தில் முடித்து விடுவேன் என நம்பி என் பயணத்தை தொடர்கின்றேன். ஆஹ் இந்த நூல் நீங்க அன்னைக்கு ஏற்கனவே பார்த்திருப்பீங்க. இந்த நூல் என்னன்னா உலக சிறுகதைகள் ஆறு சிறுகதைகளை உள்ளடக்கிய ஒரு நூல். இந்த பயணம் என்ற தலைப்பு எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் போன பயணத்தை பத்தி எல்லாம் இங்க சொல்ல போறது கிடையாது, நிறைய வாய்ப்பு இருந்தாலும் கூட. இங்கே பயணம் என்பது சமுதாயத்திற்காக போராடி உயிர் துறந்த மனிதனுடைய அந்த பயணத்தை சொல்வதாக இந்த நூல் அமைந்துள்ளது. இந்த உலக சிறுகதைகள் ஆறு, இதுல மொத்தம் எப்படி கட்டுரைகளை பிரிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொத்தம் பதினாறு தலைப்புகள்ல இருக்குது. அதுல பன்னிரெண்டு தலைப்புகள் நூலாசிரியர் பற்றி, அந்த கதை எழுதிய ஆசிரியர் பற்றிய குறிப்பு, அடுத்து கதையை பற்றிய கதை. அவை தவிர எம் ரியாஸ் ரிஷான் ஷெரீப் அவர்களை பற்றியும் அவருடைய நூல்கள், அடுத்து இந்த அட்டை படத்திற்கும் ஒரு கதை உண்டு. மிக முக்கியமாக இந்த அட்டை வந்து நல்லா சற்று உற்று பார்ப்போம் சொல்ற, சற்றே கொஞ்சம் உற்று பாருங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம்னா தெரியும். ஒரு தந்தை, அந்த தந்தையோடு இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொண்ணு போராளிகளால கொல்லப்படக்கூடிய ஒரு சூழல்ல தந்தை கட்டி போட்டப்பட்டிருக்காரு. ஒரு ஓரிரு நிமிடங்கள் அவர் கட்டாயம் கொல்லப்பட போறாரு. அந்த நேரத்துல தவழ்ந்து வந்த அந்த குழந்தை அவருடைய மடியில உட்கார்ந்துக்குது. உட்கார்ந்த பிறகும் அந்த போற அவங்க தந்தையும் கொன்னுட்டாங்க, அந்த குழந்தையும் கொன்னுட்டாங்க. அதை பிரதிபலிக்கக்கூடிய அட்டை படம் தான் இது. இதுல உள்ள சில படங்களுமே மனசுக்கு ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு இந்த படம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்களுடைய பயம் எல்லாமே இந்த கண்ணுகள்ல தெரியும். ஒரு ரெண்டு ஷூ காலுக்கு இடையில பார்த்தேன்னா ஒரு அம்மா, குழந்தைங்க எல்லாமே இந்த மாதிரி கதைகளை தான் இதுல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த காலச்சூழல்ல இந்த கதையை பதிவு செய்யலாமான்னு ஒரு சந்தேகமும் உண்டு. ஆனாலும் நாம் நினைச்சதை சொல்லலாம் அப்படின்ற ஒரு படைப்பு சுதந்திரத்தினால இந்த கதையில உள்ள போறேன். எம்.ரிஷான் ஷெரீப் அவரை பத்தி சொல்ல வரணும்னு கேட்டேன்னா, அவர் இலங்கையை சேர்ந்தவர், எழுத்தாளர், கவிஞர், ஊடகவியலாளர், மொழிபெயர்ப்பாளர், நிறைய நூல்களை மொழிபெயர்த்திருக்காரு. இந்த நூலுக்காக அவர் இலங்கையில அரசு வழங்கிய சாகித்ய விருது பெற்றிருக்காரு. கொடகை இலக்கிய விருது, துறைவி விருது என பல விருதுகளை இந்த ஒரு நூலுக்காகவே பெற்றிருக்கின்றார். அதற்கப்புறம் அவர் எழுதிய நூல்களின் பட்டியலாக மிக விரிவாக சொல்லப்பட்டுள்ளன. அதற்கடுத்து அட்டைப்படத்தை பற்றிய விவரங்கள் தான் இந்த படமும் அதற்கான தகவலும் இங்கே பதிவு செய்யப்பட்டுள்ளன.
அடுத்து கதைக்குள்ள போறப்ப மொத்தம் ஆறு கதைகள் சொன்னேன் இல்லைங்களா? அந்த ஆறு கதைகள்ல ஒரு இரண்டு அல்லது மூன்று சிறுகதையில மட்டும் இங்க நான் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த விதத்துல முதல் கதையாக சொல்லப்படக்கூடிய கதை என்ன, இதுல ஆறு கதைகள் இருக்காங்க இல்லையா? அவங்க ஆறு கதை என்னன்னா, சர்வாதிகாரத்தை தனது எழுது எழுத்துக்களின் மூலமாக பிரதிபலிச்சதுனால கொல்லப்பட்ட படைப்பாளர்கள். அதனால அவங்களும் உயிரோட இல்ல, அவங்களுடைய படைப்புகள் மட்டும் இன்றும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்ற உண்மையை தான் இந்த கதைகள் நமக்கு உணர்த்துகின்றன. இதுல முதல் சொல்லக்கூடியது இபி டொங்காலா அப்படின்ற ஒரு படைப்பாளர். இவர் கொங்கோ குடியரசுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல பிறந்தவர். அதுக்கப்புறம் அங்க படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாம அமெரிக்கா சென்று படித்தவர். பிரெஞ்சு மொழியில எழுதி வரக்கூடிய எழுத்தாளர். இதுவரையில பனிரெண்டுக்கும் அதிகமான மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன இந்த கதைகள். இந்த தொகுப்புல இடம்பெற்றக்கூடிய மனிதன் என்ற கதையை தான் முதல் நம்ம பார்க்க போறோம். இது தடை செய்யப்பட்ட சிறுகதை தொகுதியில இருந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த மனிதன் என்ற கதையில என்னன்னா, சர்வாதிகாரத்தை எதிர்க்கிறப்ப மக்களுக்கு எப்படிப்பட்ட இன்னல்கள்லாம் ஏற்படுகின்றன. நம்மளுமே தமிழ்ல நிறைய நூல்கள் படிச்சிருக்கோம். ஆஹ் ஏதாவது ஒரு போலீஸ்காரங்க உள்ள வர்றது, மக்களை துன்புறுத்துறது, அந்த மாதிரி இங்க என்னன்னு கேட்டேன்னா, ஆயுட்கால ஜனாதிபதினு ஒருத்தர், முழுக்க அவர்தான். அவர் இருக்கக்கூடிய மாளிகை எப்படின்னு கேட்டீங்கன்னா நூற்றி ஐம்பது அறைகளை உள்ளடக்கியது. அந்த அறைகளுக்குள்ள போகணும்னு சொன்னா கண்ணாடியா இருக்குமா ஒவ்வொரு அறை தாண்டி வர்றப்ப. முதல் அறை தாண்டி அடுத்தடுத்து அவர் எங்க இருக்காருன்னு யாராலுமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சூழல்ல அவரோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த உல்லாச பெண்கள் கூட அவர் இன்னைக்கு எங்க இருப்பாருன்னு தெரியாது. அப்படிப்பட்டு அப்படிப்பட்ட நாட்டையே ஆளக்கூடிய ஒருவர் பாதுகாப்பா இருக்கின்றார். ஏன்னா அவ்வளவு எதிர்ப்புகளோடு அவர் வாழ்கின்றார். அந்த ஜனாதிபதி இப்ப இறந்துட்டார். இவ்வளவு பாதுகாப்புக்கு இடையில எப்படி இறந்தாரு அப்படின்னு யாருக்குமே புரியல. அந்த போராட்டத்தை தான் இங்க சொல்ல வர்றாங்க. அப்ப இராணுவ வீரர்லாம் என்ன செய்யறாங்க, அந்த போவங்களாம் என்ன செய்யறாங்க, ஊருக்குள்ள ஒவ்வொரு ஊரா வந்து வந்து அதை யாரு கொன்னான்னு தேடுறாங்க. அவங்க தேடுறப்ப அவங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு ஒற்றை கண்ணை உடையவன், அவ்வளவுதான் தெரியும். அவன் எப்படி வந்தான் யாருக்கும் தெரியாது, எப்படி அவன் தப்பிச்சு போனான்னு தெரியாது. இதுல முக்கியமா அந்த வீடுகள், அந்த பாதுகாப்பு பாத்தீங்கன்னா தெரியும். நம்ம அரண்மனையில பெரிய ராஜாக்கள் கதையெல்லாம் படிப்போம் பாத்தீங்களா, மிகப்பெரிய படங்கள்லாம் பார்த்திருப்போம். ஆழமான நீர் அகழி, அதுல ஆப்பிரிக்க மற்றும் இந்திய முதலைகள், அடுத்து சிறிய மீன்களால் வயிற்றை நிரப்பி திருப்தி கொள்ளாத முதலைகள் வாழக்கூடிய இடம், அதுக்கு அப்பு அடுத்து வந்தோம்னு சொன்னா பாம்புகள். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி ஒவ்வொன்னா இருக்கு. கற்களால கட்டப்பட்ட அறுபது அடி உயரமுள்ள மதில் சுவர். இத்தனையும் தாண்டி அந்த மனிதன் எப்படி வந்தான் யாருக்குமே தெரியல. அதனால அந்த ஆயுட்கால ஜனாதிபதி இறந்துட்டான்றதுனால ஊருக்குள்ள வந்து மனிதர்களை துன்புறுத்த ஆரம்பிக்கிறாங்க. எப்படி மனிதனை எப்படி தேடணும், ஒரு உருவம் தேடலாம். அவங்க என்ன செய்யறாங்கன்னா, கிராமத்துல ஊர் மக்கள்லாம் தானியங்களை ஆண்டு கணக்கா அடைச்சு வச்சிருப்பாங்களே, அந்த தானிய மூட்டைக்குள்ள ஓட்டை போட்டு தேடுறாங்க. எப்படி ஓட்ட போறோம்னா, துப்பாக்கி முனையில ஒரு கத்தி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு ஓட்ட போடுறாங்க. அடுத்து அவங்க படுத்திருக்கக்கூடிய மெத்தை எப்படி இருக்குன்னு கேட்டேன்னா, வைக்கோலாலும் பஞ்சுகளால் நிரப்பப்பட்ட அந்த மெத்தைகளெல்லாம் தோண்டி தோண்டி என்ன செய்யறாங்கன்னா தேடுறாங்க. இது எப்படிப்பட்ட முரணா இருக்கு பாத்தீங்களா? ஒரு மனிதனை தேடக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு மக்களுடைய ஆ வாழ்வாதாரத்தை அவங்க அழிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்றது ரொம்ப வருத்தத்தக்கதா இருக்கு. இதை வாசிக்கிறப்ப மனசுக்கு வந்து ஒரு என்ன சொல்ல, கண்ணு முன்னாடி காட்சிகளாகவும் போகும், இப்படி நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். இப்ப அவங்க ஊருக்குள்ள தேடி இது மாதிரி ஒவ்வொரு ஊருக்குள்ள போறப்பையும் அங்க இருக்க மக்களுக்கு துன்புறுத்துறாங்க, கொல்றாங்க, அவங்கள வாழ்வியல் அடிப்படை ஆதாரத்தை அழிச்சுக்கிட்டே போறாங்க. ஒரு ஊருக்குள்ள போன பிறகு என்ன சொல்றாங்கன்னா, அந்த கிராம தலைவன்ட்ட, உங்க ஊர்ல இருக்கவங்க உண்மையை சொல்லலேன்னு சொன்னா உங்கள ஒருத்தனை நான் தேர்ந்தெடுத்து அவனை கொல்லுவேன் அப்படின்றாங்க. ஆனா யாருக்குமே இந்த விஷயம் தெரியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த செய்த மனிதன், ஏன்னா இந்த கதையோட பேரு மனிதன் தான், அந்த ஒருத்தன் யாரோடையும் எந்தவித கலந்துரையாடலும் பண்ணிக்கல, தான் செய்ய போற காரியத்தையும் சொல்லல. சொல்லாம தனிப்பட்டு அவனே யோசித்து அவனே செயல்படுத்துறான். அதை கூட ஆசிரியர் சொல்ல வர்றாரு, அவன் திட்டமிடலுக்கு கற்றுக்கொள்ளுதல், ஆய்வு செய்தல் மற்றும் திட்டமிடல், நீண்ட காலம் திட்டமிட்டு இந்த செயலை செம்மையா செஞ்சிருக்கான். ஏன்னா மக்கள் காப்பாற்றப்படணும் அப்படின்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த ஊருக்குள்ள போயிட்டாங்களே, இதுதான் முக்கியமான தகவல். இதுக்கு முன்னாடி இருக்க எல்லாமே என்னன்னா அந்த போராட்டம், மக்களை கொடுமைப்படுத்துற இது மாதிரி இருக்கும். இப்ப அந்த ஒரு மனிதன் யாரு யாருக்குமே தெரியாது, ஆனா எல்லாரும் தேடக்கூடிய ஒரு மனிதன். அப்ப இந்த ஊருக்குள்ள வந்தோடனே கிராம தலைவர்கிட்ட சொல்றாங்க, உங்க ஊர்ல ஒருத்தனை கட்டாயம் இப்ப கொல்ல போறேன், அவனை கொல்றத பார்த்தாவது நீங்க பயந்து உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லா மக்களும் குழுமி இருக்கக்கூடிய ஒரு சூழலை ஒருத்தனை மட்டும் சுட்டி காட்டுறாங்க. அவன் வர்றான். அவனுக்கு மனசுக்குள்ள ரொம்ப திருப்தி. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவன் தான் அந்த குற்றத்தை செய்தவன். குற்றம்னு நம்ம சொல்லலாம், அவங்க சொல்லலாம், ஆனா அந்த மக்களுக்குரிய வாழ்வியலுக்காக போராடி அந்த ஒருத்தன் அவன் நிக்கிறான். அவன் மனசுக்குள்ள தோணுது, நல்ல வேளை வேற யாரையாவது கூப்பிட்டு அவங்கள கொன்றிருந்தாங்கன்னு சொன்னா என் காலம் பூரா நான் மன வேதனையோட இருந்திருப்பேன், நல்ல வேளை அவங்க என்னைய கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்பயும் அவன் தானே யாருக்கும் தெரியவே தெரியாது, பழி சுமத்துறவங்களுக்கும் தெரியாது, அந்த ஊர் மக்களுக்கும் தெரியாது. ஆனா செயல் மட்டும் வெற்றிகரமாக நடைபெற்று. அந்த மனிதன் தனக்குள்ள பேசிக்கிறான், நல்ல வேளை என்னைய கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவன் நின்னுட்டே இருக்கான். இவங்க திருப்பி திருப்பி மிரட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, யாராவது சொல்லுங்க சொல்லுங்க உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. யாருமே சொல்லாத சூழல்ல அவனை மரத்துல கட்டி வச்சு இறுதியாக அவனை சுட்டு கொன்றாங்க.
சரி, சுட்டு கொண்டாங்களே, இந்த மனிதன் தானே யாருக்கும் தெரியல பாத்தீங்களா? அதுதான் இந்த கதையினுடைய அடுத்த போக்கு. ஏன்னா ஆயுட்கால ஜனாதிபதி இறந்துட்டாரு, எவ்வளவு பாதுகாப்பான ஒரு பெரிய அரண்மனை வளாகம் இப்ப பாதுகாப்பு இல்லைன்றது உறுதி ஆயிருச்சு. அப்ப யாருக்கு வேலைக்கு? அப்ப இந்த மனிதன் இறந்துட்டான், அவ்வளவுதான். ஆனா இவர்கள் தேடுதலை விடவில்லை. அதுக்கடுத்து இன்னொரு இரண்டாவது ஆட்கால ஜனாதிபதியை தேர்ந்தெடுத்து அவங்க பதவிக்கு வச்சுட்டாங்க. பதவிக்கு வச்சது மட்டும் இல்லாம அவ்வளவு பெரிய பாதுகாப்பு வளையத்துக்குள்ள தன்னுடைய இன மக்களை மட்டும் வைக்கிறாங்க. இப்ப யாராவது வச்சாதானே உள்ள வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இன மக்களை மட்டும் வச்சது மட்டும் இல்லாம இன்னமும் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள் அந்த மனிதனை. அதுதான் இந்த கதை. அந்த கதையை வாசிக்கிறது எதுக்குன்னா, மனிதன்றதை காட்டிலும் எப்படி கொடூரமாக மக்கள் துன்புறுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற கதையை தான் இந்த இடத்துல வந்து பதிவு செய்ய விரும்பினேன். அந்த தனி மனிதன் எப்படி ஒரு செயலை செய்யறதுக்கு திட்டமிடலோட, இது எல்லாமே நான் முதலே சொன்னேன் பார்த்தீங்களா, பயணம் என்பது எதை குறிக்கின்றது அப்படின்னா ஆஹ் முக்கியமா மக்களுக்காக தமது பயணத்தை முன்னெடுத்த வீரர்களின் கதைகள்னு சொல்றோம் பார்த்தீங்களா. அப்ப இந்த ஒரு மனிதன் தன்னுடைய மக்களுக்காக ஒரு பயணத்தை செஞ்சிருக்கான். அந்த பயணம் எப்படிப்பட்ட திட்டமிடலோடு செயல்படுத்தப்பட்டது, இதுதான் கதை. ஏன்னா இந்த கதைகளை பத்தி சொல்றப்ப கொல்லப்பட்டவர்களின் கதைகள் கதையில உள்ள வரப்ப என்னன்னா அறு ஆறு கதைகள் சொல்லியிருக்கேன். சர்வதேச எழுத்தாளருடைய சிறுகதைகள் தான் இந்த ஆறுமே. அந்த சிறுகதை தான் இந்த முதல் பயணமாக மனிதன் என்ற அந்த கதையை வந்து இந்த ஆசிரியர் இவர் எழுதியிருக்காரு. எழுதுனதுக்காகவே கொல்லப்பட்டாருன்னு சொல்ல வரலாம். ஏன்னா உண்மையை உறக்க சொன்னோம்னா கட்டாயமா குற்றம் என்பது நிரூபிக்கப்படும் இல்லையா? இன்னொன்னு எனக்கு இதை வாசிக்கிறப்ப திருக்குறள் தான் ஞாபகம் வந்துச்சு. ஒரு நாட்டை ஆளக்கூடியவங்க மக்களுக்கு திருக்குறளை சொன்ன மாதிரி காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல் அல்லன் அப்படிலாம் சொல்றோம். ஆனா இங்க என்னன்னா மக்களை ஆளக்கூடியவர் மக்களுக்கு ஏற்றவரா இல்லாம மக்களை கொடுமைப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆட்சியை நடத்துறாரு. அப்ப மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்ப பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல்ல யாராவது ஒருத்தர் கட்டாயம் போராடுதான் ஆகணும் அப்படின்றதுக்காக இந்த மனிதன் முன்னெடுத்த அந்த கதையை வந்து இதுல பதிவு செஞ்சிருக்காங்க. அடுத்ததாக ஆஹ் எல்லாமே இந்த மாதிரி உள்ள கதைகள் தான். நம்ம பார்க்க வேண்டியது மக்கள் எந்த அளவுக்கு இந்த போராட்டங்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதுதான். அடுத்த கதை வந்து ஷாத்தின் தாய். ஷாத், இந்த ஆஷாத்துன்னு சொல்லும் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஷாத்தின் தாய்ன்னு சொல்லியிருக்காங்க. இதை எழுதின ஆசிரியர் ஹாசன் ஹனவானி அப்படின்னு சொல்லக்கூடியது. இவர் பாலஸ்தீனத்துல ஊடகவியலாளர், எழுத்தாளர், நாவலாசிரியர், ஓவியர், பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் முன்னணி உறுப்பினர். இவர் எல்லாமே என்னன்னா இந்த சிறுகதையில எழுதியிருக்காரு நிறைய. முக்கியமா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் எட்டாம் தேதி முப்பத்தி ஆறாம் ஆறு வயதுல படுகொலை செய்யப்பட்டார். இவருடைய இந்த படைப்புல ஒரு முக்கியமா என்னன்னா, இவருடைய ஒரு படைப்பு மென் இன் த சன், அந்த நாவல் திரைப்படமாவும் வந்திருக்கு. இப்பவும் நம்ம யூடியூப்ல போனோம்னா இந்த படத்தை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த படைப்பாளர் இருக்காரு. நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. ஆனா முப்பத்தி ஆறு வயதிலேயே கொல்லப்பட்ட ஒரு மனிதனாக இருக்கிறாரு. இந்த ஷாத்தின் தாய் இந்த கதை படிக்கிறப்ப எனக்கு புறநானூற்று பாடல் தான் ஞாபகம் வந்துருச்சு. இந்த ஒக்கூர் மாசாத்தியார் பாடல் ஒண்ணு படிச்சிருப்போம், நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம், அல்லது கதை மாதிரியாவது கேள்விப்பட்டிருப்போம். முதல் நாள் போர்ல தந்தையை இழந்தார், அடுத்த நாள் போர்ல மகனை இழந்தார். சரி, அதோட விட்டானா இல்ல, சிறு மகனை கூட நல்லா அலங்கரிச்சு போருக்கு அனுப்புறான்னு சொல்லும் பாத்தீங்களா. அப்படிப்பட்ட ஒரு மனநிலை தான் இந்த கதையில நான் படிக்கிறப்ப என் மனசுல தோன்றிய ஒரு செய்தியா வச்சுக்கலாம். ஏன் ஷாத்தின் தாய்ன்னு சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க அகதிகள் முகாம்ல வசிக்கக்கூடிய ஒரு பெண்மணி. நிறைய மக்கள் அகதிகள் முகாம்ல தான் வாசிக்கிறாங்க வசிக்கிறாங்க. எப்ப தன்னுடைய நாட்டுக்கு போகணும் அவங்க யாருக்குமே தெரியாத ஒரு சூழல்ல இந்த அம்மா ஆஹ் ஒரு இடத்துல வந்து வீட்டுல வேலை பாக்குறாங்க. அந்த வீட்டுல இருக்க அந்த பையன் தன்னுடைய பையன் மாதிரியே இருக்கனால அவன்கிட்ட மட்டும் எப்பயுமே மனம் திறந்து தான் நினைக்கிறதெல்லாம் பேசுவாங்க. அப்படி அவங்க ஒரு கருத்து சொல்ல வராங்க. என் மகன் நேத்து போருக்காக அந்த பயிற்சி முகாமுக்கு போயிட்டான். அவங்க சந்தோஷமா சொல்றாங்களா இல்ல கலக்கத்தோட சொல்றாங்களா, ஐயோ போயிட்டானேன்னு வருத்தப்படுறாங்களா, அப்படிலாம் இல்ல. அவன் ஆனா மனசுல அவன் நினைக்கிறான், ஐயோ இந்த மாதிரி ரொம்ப வருத்தப்படுறாங்களோ, அப்ப என்ன செய்யலாம் அப்படிலாம் யோசிக்கக்கூடிய ஒரு சூழல்ல அந்த அம்மா, இல்ல நான் இந்த அகதிகள் முகாமை விட்டு வெளியே வந்து என் நாட்டுக்கு போகணும்னா என் பையன் கட்டாயமா போருக்காக போகணும், அதனால அவன் கிளம்பி போயிட்டான். நீ என்னைக்காவது அவனை அந்த போர் பயிற்சி இடத்துல போய் பார்த்தேன்னா அங்க இருக்க தலைவர்கிட்ட போய் என் பையனை பத்தி கொஞ்சம் சொல்லு அப்படின்றப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவனை நல்லா அவன் மனசுல ரொம்ப கலக்கம், ஐயோ நானும் அங்க போனேன்னா அவன் நண்பர்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுப்பேனே, ஆனா என் வீட்டுல என்ன ரெண்டு பசங்க இருக்கிறாங்களே, எனக்கு போக முடியுமான்னு தெரியல, போனாலும் என்னை அங்க அனுமதிப்பாங்களான்னு தெரியல, ஆனாலும் என் பையன் போயிட்டான் அப்படின்னு கலக்கத்தை வந்து பேசிட்டே இருக்காங்க. இந்த பையனும் பொறுமையா கேக்குறான். ஏன்னா அந்த அம்மாவுடைய உணர்வுகள் அவனுக்கு நல்லா புரியுது. ஏன்னா நீண்ட காலமாக அவங்க வீட்டுல ஒரு வேலை பாக்குறாங்க, வருவாங்க, வந்து ஒரு மூட்டையில வந்து ஓரமா வச்சுட்டு எல்லா வேலைகளையும் எவ்வளவு நிதானமாக பொறுமையாக நல்லா செய்ய முடியுமோ திறம்பட செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரன். ஆனா தன்னுடைய மன உணர்வுல பகிர்ந்துக்கிறாங்க. கடைசியில அந்த பையன் அவன் அந்த வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பையன்கிட்ட சொல்றாங்க, நீ என்னைக்காவது அங்க போனேன்னா அங்க இருக்கக்கூடிய தலைவர்கிட்ட நீ ஒண்ணு ஒரு விஷயத்த கட்டாயம் சொல்லு, என் பையனுக்கு பிடிச்சதை செய்யறதுதான் பிடிக்கும், அவன் செ நினைச்சதை கட்டாயம் செய்யணும், இல்லைன்னா அவனுக்கு கோவம் வந்துடும். ஆனா இப்ப என்ன நான் என்ன சொல்லணும்னா அவனை உடனடியா போர்க்களத்துக்கு அனுப்ப சொல்லு. ஏன்னா அவன் போருக்கு போகணுன்ற முடிவோட தான் போயிருக்கான். அந்த முடிவு காலதாமதம் ஆச்சுன்னு சொன்னா அவனுக்கு கோபம் வரும். கோபம் வந்தா என்ன செய்வான்னு தெரியாது. அதனால என்னைக்காவது அவன் தங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலத்துக்கு இடத்துக்கு உன்னால போக முடிச்சுன்னு சொன்னா என் மகனை உடனடியாக முதலே போர்க்களத்துக்கு அனுப்ப சொல்லு. ஏன்னா அவன் போராடி அவன் இறந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பத்தி யோசனை இல்லை, ஆனால் இந்த அகதிகள் முகாமை விட்டு எல்லா மக்களும் வெளியே வரணும், அதுக்கு என் மகனை அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்லி இந்த கதையை சொல்றாங்க. அந்த கலக்கத்தோட தாயோட உள்ளத்தை வந்து இந்த கதையை வாசிக்கிறப்ப புரிஞ்சுக்கலாம்.
எப்படி ஒரு தாயோட உள்ளம் வந்து கலங்கி போயிருக்கும் பார்த்தீங்களா? ஏன்னா இந்த இடத்துல மகிழ்ச்சி அவங்களால சொல்ல முடியாது. ஐயா என் பையன் போர்க்களத்துக்கு போயிருக்கான்லாம் சொல்ல முடியாது. அவன் இருப்பான் என்பதும் உறுதி கிடையாது, இறப்பான் என்பதற்கும் சொல்ல முடியாது. ஆனா அவன் எங்கேயோ ஒரு இடத்துல வாழ்வான். அது யாருக்காக வாழணும், அந்த வாழ்க்கை யாருக்காக இறக்கணும் அப்படின்னா இந்த மக்களுக்காக இறக்கணும் அப்படின்றதான் அவங்களுடைய தாயோட வேண்டுதலா இருக்கு. அந்த கதையை பதிவு செய்யக்கூடியதான் சாத்தின் தாய் என சொல்லக்கூடியது. இந்த மாதிரி படைப்புகள்னால அந்த படைப்பாளர்கள் கொல்லப்பட்டாங்கன்றதான் இந்த சர்வாதிகாரத்தினுடைய வெளிப்பாடா சொல்ல வரோம். நான் ஒரே ஒரு கதையை சொல்ல நினைக்கிறேன். இது தந்தை சார்ந்த ஒரு செய்தி. இது வாய் பேசா ஆயுதங்கள். ஆஹ் எழுதிய ஆசிரியர் அஹ்மத் ஹுசைன் அபு மாஹிர் எமனி அப்படின்றவர். இவர் புரட்சியாளர், தேசிய தலைவர், சுதந்திர போராட்ட வீரர், அறிஞர் என சொல்ல அறியப்படக்கூடிய இவர் பாலஸ்தீனத்துல பிறந்தவர். எப்பவுமே அவருடைய மனசு எப்படி இருக்கும்னு கேட்டா, பாலஸ்தீன மக்களுடைய விடுதலைக்காக போராடிய இவர் ஒரு மாபெரும் வரலாற்று தலைவராக கருதப்படுறாரு. இவரு யாராலையும் கொல்லப்படலை. ஒரு எண்பத்தி ஏழு வயதுல லெபனான்ல காலமாகிறாரு. இதுல வாய் பேசா ஆயுதங்கள். ஆஹ் ஷெரீப் வந்து ஒரு பிறவி ஊமை, அவனுக்கு காதும் கேட்காது. அவங்க அப்பாவுக்கு என்னன்னா அவனை பார்த்தாலே கோவங்கோவமா வருது. அவன் இளைஞன் தான், ஆனா அவனுக்கு வாயும் பேச முடியல, காதும் கேட்கல, அவன் எதையுமே திருத்தமா செய்ய மாட்டான்னு சொல்லி அவருக்கு ரொம்ப கோபம். பாக்குறப்பெல்லாம் அடிக்கிறார். அவன் ஏதாவது சாதாரண சின்ன பிள்ளைகிட்ட விளையாண்டுட்டு இருந்தா கூட உனக்கு பொறுப்பே இல்லைன்னு சொல்லி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அடிச்சு கொடுமைப்படுத்துறாரு. அவங்க அம்மா பாக்குறாங்க, ஷெரீப்போட அம்மா பாக்குறாங்க, சகோதரிகள் பாக்குறாங்க. அவங்க எல்லாம் சொல்றாங்க, அப்பா அடிக்காதீங்க, அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அப்போதைக்கு சமாதானம் ஆனாலும் அவரால் ஏத்துக்க முடியல. ஏன்னா இது ஒரு சின்ன ஊர் பாத்தீங்களா, ஊர்ல எல்லாரும் என்னன்னா எல்லாரும் போராட்டம் பண்றாங்க, நாட்டுக்காக போராடுறாங்க அப்படின்னா நாங்க சிங்கங்களை பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உனக்கு உன் பையன் ஒண்ணுமே தகுதி இல்லை அப்படின்னு சொல்றப்ப அவங்களுக்கு இன்னும் வருத்தம் ஆயிட்டே இருந்துட்டு போகிற சூழல் என்னன்னா, ஒரு நாள் இரவு பொழுதுல அந்த வீட்டோட பின்பக்க கதவு தட்டப்படுது. ஏன்னா அந்த ஷெரீப்பு வீட்டுக்கு வரவே இல்லை. அவங்க அம்மா ரொம்ப காத்திருக்கிறாங்க, என்ன என்ன காணா, ஏன்னா எல்லா பக்கமும் போர் முழக்கங்களா இருக்கு, எங்கேயோ குண்டு போடுறாங்கன்ற சத்தம் கேக்குது, ராணுவ வீரர் வண்டிகள்லாம் போற மாதிரி இருக்குது, ஐயோ எங்க இருக்கானோ தெரியலையே, அவனுக்கு காதும் கேட்காது, வாய் பேச முடியாதுன்னு சொல்லி காத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப அவங்க வீட்டோட பின்கதவு தட்டப்படக்கூடிய சத்தம் கேக்குது. எட்டி பார்த்தா பின்னாடி அந்த ஷெரீப் வந்து ரத்தமா இருக்கு, உடம்பெல்லாம் ரத்தமா இருக்குது. அவங்க நினைக்கிறாங்க அவன் தெரியாம கிணத்துல விழுந்துட்டான் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அவனை பாக்குறாங்க. அவன் கொஞ்ச நேரத்துல உயிர் திறந்துடுறான். ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த நாள், இதுதான் முக்கியமான செய்தி, முக்கியமான செய்தியா அமெரிக்கால இருந்து வந்த அவங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்குறாங்க. எமது அரேபிய சகோதரிகளை துரத்தி எடுத்து விட்டு அவரது விவசாய நிலங்களையும் பழந்தோட்டங்களையும் பலவந்தமாக கைப்பற்றி கொண்ட யூத வியாபாரிகளது வானுயர்ந்த மாளிகைகள் எட்டு, முன்தினம் இரவு எமது ரகசிய ஒற்றர் படை உறுப்பினர் ஒருவரால் டைனமிட் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டிருக்கின்றன. அந்த ரகசிய ஒற்றற்படை உறுப்பினர் யாருன்னு கேட்டேன்னா இந்த ஷெரீப் தான். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப ஆச்சரியம். அதை காட்டிலும் அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். ஏன்னு கேட்டேன்னா, மற்றவர்களால மன துன்பப்பட்ட அவர் இந்த நிமிஷம் தான் பையன் நாட்டுக்காக தான் உயிர் விட்டுருக்கான் அப்படின்ன பிறகு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து அந்த செய்தியை கேட்டோன்னே, என் பையனும் சிங்கம் தான்டா, சிங்க தலைவன் தான். ஏன்னா அவங்க எல்லாம் சொல்றப்ப எங்க வீட்டுல சிங்கங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து வெளியே என்ன சொல்வார்னா, எங்க வீட்டுல சிங்க தலைவன் இருக்கான்டா, அவன் உயிர் விட்டது நாட்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பெருமிதத்தோட மிக மகிழ்ச்சியாக தன்னுடைய அதை வெளிப்படுத்துவார் ஊருக்கு பொது வெளியில வந்து. அப்படியாக இந்த வாய்ப்பேசா ஆயுதங்கள் அப்படின்ற இந்த சர்வதேச எழுத்தாளர் சிறுகதைகள் ஆறுல ஒரு மூன்று சிறுகதையில மட்டும் இந்த இடத்துல அறிமுகப்படுத்திருக்கேன். இவை தவிர இன்னும் ஒரு மூணு சிறுகதையில பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா, பீதி, பயணம், நடப்பது நடக்கட்டும். இதுவுமே எழுதிய ஆசிரியர்கள் யாருன்னு கேட்டா, அப்துல் ஜப்பார் ஹமீதின்றவர் பீதின்ற கதை எழுதியிருக்காரு. அடுத்து ஐசாக் பாபல்ன்றவர் பயணம்ன்ற கதை எழுதியிருக்காரு. கொஞ்சம் இது நீண்ட கதை கூட. பாம்டைம் தூண் என்பது வந்து நடப்பது நடக்கட்டும் என்ற சிறுகதையை எழுதியிருக்கார். இது சர்வதேச உலக சிறுகதைகள் பயணம். இந்த கதைக்கு உரியது அந்த உள்ள இருக்கக்கூடிய பயணம்ன்ற சிறுகதைக்காக அவர் பெயர் வச்ச மாதிரி தெரியல, ஏன்னா அது நீண்ட நீண்ட கதையா இருக்கு. மற்றபடி இவர் சொல்ல வரக்கூடிய நம்முடைய மொழிபெயர்ப்பாளரான எம்.ரிஷான் ஷெரீப் சொல்லக்கூடிய விதத்துல மக்களுக்காக தமது பயணத்தை முன்னெடுத்த வீரர்களுடைய கதைகளை இங்க பதிவு செஞ்சிருக்காரு. ஆஹ் அந்த கதையை நல்லா சிறப்பா சொல்லியிருப்பேன்னு நம்புறேன். ஆஹ் வாய்ப்பளித்த அருள்மொழி மேம்க்கும் இந்த ஆண்டோர் சார்ந்த சபைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றிங்கம்மா. ஒரு சிறப்பான அந்த கதை குறித்ததான அறிமுகம். ஏன்னா பெரும் போர்களால் மனிதம் தொலைக்கின்ற தேசத்தினுடைய கதைகள். மனிதம்தான் ஒரு மகத்தானது. மனிதம் காப்பதற்காக போராட வேண்டிய சூழல் உருவாகி விடுகின்ற பொழுது அந்த போராட்ட வீரர்களினுடைய வாழ்க்கை பயணத்தை அடிப்படையாக கொண்ட அந்த கதைகளை மிக அழகாக ஒரு காட்சிப்படுத்துகின்ற தன்மையோடு எடுத்துரைத்து பேசிய இறைவாணி அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா. இந்த நிகழ்வு குறித்து கருத்துரை வழங்குவதற்கு மேஜர் இளங்கோவன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திருமதி இறைவாணி அவர்கள் மதுரை பெருமாட்டி கல்லூரியிலே தமிழ்த்துறை ஆசிரியராக பணிபுரிந்து வந்து இன்றைய இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது நூல் வாசிப்பு முற்றத்திலே பயணம் என்கின்ற ஆறு உலக சிறுகதைகளை அடக்கிய ஷெரீப் அவர்கள் தமிழில் எழுதிய மொழிபெயர்த்த அந்த நூலை பற்றி திறனாய்வு செய்தார்கள். அந்த நூலிலே ஆறு கதைகள் இருப்பதாக நாம் அறிகிறோம். அதில் முதல் கதையை முதல் கதையையும் மற்றும் இறுதியாக சொல்லப்பட்ட அந்த கதையை மட்டும் நான் என்னுடைய கருத்துக்கு எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு வாழ்நாள் ஜனாதிபதி, ஒரு ஒரு இறக்கும் வரை அவர்தான் ஜனாதிபதி, ஒரு சர்வாதிகாரியாக இருக்கிறார். அவர் அவருடைய பாதுகாப்புக்காக மிக மிக பலமான ஒரு கோட்டை போன்ற ஒரு ஒரு மாளிகையை எழுப்பி அவர் எந்த அறையில் இருக்கிறார் என்பதே தெரியாத அளவுக்கு அவருக்கு பாதுகாப்பு கொடுத்தும் கூட ஒரு ஒற்றை கண்ணன், ஒரு தனி மனிதன் எப்படியோ அந்த கோட்டைக்குள் நுழைந்து அவரை கொன்று அவனை தேடும் பொழுது அந்த கிராமத்து மக்களுக்கு அந்த இராணுவ வீரர்கள் அவர் இழைக்கின்ற அந்த கொடுமை, அவர்களுடைய தானியத்திலே துப்பாக்கியினுடைய அந்த கத்தியை வைத்து கிழிப்பது, அவர்கள் படுத்து உறங்கக்கூடிய அந்த வைக்கோல் அடங்கிய அந்த மெ அந்த மெத்தைகளை கிழித்து எறிவது, பொது வெளியிலே ஒரு தனி மனிதனை வெளியே இழுத்து அவனை கொல்லப்போகிறோம் என்று சொல்லி அவன் கொல்லப்படுகிறான். அந்த தனி மனிதன் யார், அந்த அதில் அவன் மிக அழகாக திட்டமிட்டு அந்த ஜனாதிபதியை கொன்றிருக்கிறான் என்ற விஷயமும், இறுதி கதையான அந்த வாய் பேசாத ஆயுதங்கள், ஒரு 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 இளைஞன் ஒரு நாட்டிற்காக பல படைகளை எதிர்த்து போராடி அந்த ஆறு உலக சிறுகளை அந்த பயணம் என்ற நூலிலே அழகாக வகுத்து தொகுத்து பகுத்து சொல்லியிருக்கிறீர்கள். இது இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், எந்த ஒரு சர்வாதிகார போக்கத்தையும் மக்கள் விரோத மனிதர்கள் ஒரு நாள் கொல்லப்படுவார்கள் என்ற அந்த ஒரு உண்மை நமக்கு புரிய வருகிறது. அழகாக திறனாய்வு செய்த இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது நூல் வாசிப்பு முற்றத்திலே மதுரை பெருமாட்டி கல்லூரி டோக் பெருமாட்டி கல்லூரியுடைய ஆசிரியை திருமதி இறைவாணி அவர்களுடைய அந்த திறனாய்வு பாராட்டுக்குரியது. நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி ஐயா. கருத்துரை வழங்கி சிறப்பித்த மேஜர் இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு நன்றி. நிறைவாக நன்றி உரை. நன்றி உரை வழங்குவதற்கு தமிழ்த்துறை உதவி பேராசிரியர் சிவஞானம் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். சிவகாசி அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியின் தமிழ்த்துறை சார்பாக நிகழும் பன்னாட்டு அளவிலான நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்வு இருநூற்றி நாற்பத்தி ஐந்து. இந்நிகழ்வினை நாங்கள் தொடர்ந்து நடத்துவதற்கு அனுமதி அளித்த எம் கல்லூரி தாளாளர், முதல்வர் உள்ளிட்ட பெருந்தகைக்கு நன்றி. தொடக்க உரையாற்றி சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்த முதுகலை தமிழ்த்துறை தலைவர் முனைவர் நா அருள்மொழி அம்மா அவர்களுக்கு நன்றி. இளநிலை தமிழ்த்துறை தலைவர் முனைவர் தா சந்திரகுமார் ஐயா அவர்களுக்கு நன்றி. இன்றைய நூல் கருத்துரையாளராக நம்மிடையே மதுரை லேடிடோக் கல்லூரியின் தமிழ்த்துறை உதவி பேராசிரியர் முனைவர் மு.இறைவாணி அவர்கள் தமிழில் எம்.ரிஷான் ஷெரீப் மொழிபெயர்த்த பயணம் உலக சிறுகதைகள் என்னும் நூல் குறித்து சிறப்புரையாற்றினார்.
சமுதாயத்திற்காக போராடிய மனிதர்களின் பயணங்களை கூறும் பணுவல். பதினாறு தலைப்புகளில் பனிரெண்டு தலைப்புகள் ஆசிரியர் பற்றியது. அட்டைப்படத்திற்கென்றே தனியான கதையினை கூறும் தன்மை, நூலாசிரியர் குறிப்போ குறிப்பினை எடுத்துரைத்தமை, ஆறு கதைகளை உள்ளடக்கிய பணுவல், ஆயுட்கால ஜனாதிபதி இறந்து போதல், ஒற்றைக்கண் கொலையாளி, முரண்பாடான தேடல் முயற்சி, மக்களை துன்புறுத்தல், குற்றவாளியின் தன்மை, பாதுகாப்பிற்காக தன்னுடைய இன மக்களை வைத்துக் கொள்ளுதல், இன்னும் தேடப்படும் மனிதம் மனிதன் போன்ற கருத்தாக்கங்களின் அடிப்படையில் சர்வாதிகாரத்தை எதிர்த்து எதிர்க்கும் போது ஏற்படும் பிரச்சனைகளை மையமாக கொண்ட மனிதன் என்னும் சிறுகதையும், அகதிகளின் முகாமில் வாழும் தாய், அகதி முகாமில் இருந்து வெளியேற நினைத்தல், தன் மகனை போருக்கு போகச் சொல்லும்படி கூறும் தாய்மையின் வெளிப்பாட்டினை எடுத்துரைத்த சாத்வித் தாய் சாத்வின் சாத்வின் தாய் சிறுகதையும், வாய்ப்பேசாத சூழல், தந்தையின் கொடுமை உச்சத்தில் ஷெரீப், வெளிச்சூழலுக்கு ஆட்பட்ட தந்தை, ரகசிய ஒற்றற்படை உறுப்பினராக மாறிய ஷெரீப், தந்தையின் மகிழ்ச்சி போன்ற கருத்தினை வாய்ப்பேசா ஆயுதங்கள் சிறுகதையும், பீதி, பயணம், நடப்பது நடக்கட்டும் போன்ற கதைகளின் பெயர்களை எடுத்துரைத்தமை, ஒவ்வொரு ஆசிரியரையும் நேர்த்தியாக அறிமுகப்படுத்தி திறம்பட உரையாற்றிய தங்களின் உரைத்திறத்திற்கு நன்றிகள் அம்மா. இன்றைய நிகழ்வு குறித்து கருத்துரை வழங்கிய திரு மேஜர் இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து நூல் வாசிப்பு நிகழ்ச்சியில் பயணிக்கின்ற மலேசியாவைச் சேர்ந்த முனைவர் அருள்நாதன், முனைவர் குணசீலன் சுப்பிரமணியன், திரு மேகவர்ணன் ஜெகதீசன், சிங்கப்பூரைச் சேர்ந்த முனைவர் ரத்தின வெங்கடேசன், திரு கோவிந்தராஜன், திரு சவுந்தரபாண்டியன், திரு ஆறுமுகசாமி ஐயா போன்றோருக்கும் நன்றிகள். இந்நிகழ்வில் இணைந்துள்ள உள்நாடு மற்றும் வெளிநாடு வாழ் தமிழ் ஆர்வலர்கள், பேராசிரியர்கள், ஆய்வு மாணவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி. அக்கறையுள்ள பெற்றோரும் அலமாரி நிறைய புத்தகங்களும் வாய்க்க பெறும் குழந்தை மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி என்னும் சிந்தனை வரிகளோடு மீண்டும் அடுத்த நூல் வாசிப்பு முற்றத்தில் நல்லதொரு நூலோடு சந்திப்போம். நன்றி.